என்னங்க தக் லைஃப் இவ்வளோ கொடுமையாக இருக்குது? பெருசுங்க ரெண்டும் காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு மாதிரி ப்ரிவியூ பார்க்கும்போது குறைகள் தெரியாமல் இருந்திருக்கலாம். மேடையில் உட்காந்துட்டு புலகாங்கிதம் அடைஞ்சிட்டு இருந்த சிம்பு, அசோக் செல்வன், த்ரிஷா, ஜோஜு ஜார்ஜ், ஏஆர் ரஹ்மான் இவங்களுக்கெல்லாம் கூட ப்ரிவியூ பார்க்குறப்போ இந்த படம் பயங்கர மொக்கையாக தான் இருக்கும், கண்டிப்பாக முத நாளே கழுவி ஊற்றிடுவாங்கிறது எப்படி தெரியாமல் போச்சுன்னு எனக்கு தெரியலையே. கமல் சார் எப்படி இந்த மாதிரி ஒரு படத்தில் நடிக்க ஒத்துக்கிட்டாரு? இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த படத்துக்கு ஸ்கிரிப்டே வந்து கமல் சார் தாங்கிறலாம் அப்படிலாம் வேறு சொல்கிறாங்க. என்னாச்சு, வயசானா மூளை மழுங்கி போச்சா? இல்லை நான் வேறு அரசியலில் நிறைய வியூகம் அது இதுன்னு சொல்லிகிட்டு இருக்கேன். ஆனால் அது அரசியலில் அவர் வச்சுருக்க ஒரு வியூகம் ஒன்று இருக்குதான். அதுலேருந்து எனக்கு நம்பிக்கை இம்மி அளவும் பிசகலை. ஆனால் எனக்கு ஒரு ஆறுதல் தர்ற விஷயம் என்னென்னா, இந்த மாரிதாஸ்னு ஒரு நண்பர் இருப்பார் இல்லையா, அவர் ஒரு வீடியோ போட்டிருந்தார். அதோட லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அதுபடி ஒரு வேளை நடந்துருந்துச்சு அப்படின்னா, அதாவது தக் லைஃப் திரைப்படம் வந்து இப்படி இருக்குன்னு கமலுக்கு தெரியாமல் இல்லை, அப்படி எடுத்ததுக்கு காரணமே வந்து கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக்க தான், உதயநிதி ஸ்டாலின்ட்டேருந்து பணம் வாங்கத்தான், ராஜ்யசபா எம்பி ஆகிறப்பவே வந்து இந்த டீல்லாம் முடிஞ்சதுதாங்கிற மாதிரிலாம் சொல்கிறாப்புல. ஒரு வேளை அப்படி நடந்திருக்கிற பட்சத்தில் ரொம்ப சந்தோஷம். எனக்கு என்னமோ அப்படி நடந்திருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குமோங்கிற மாதிரியும் தோணுது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் 2-3 யூடியூபர்ஸ் வந்து இது தக் லைஃப் வந்து ஒரு ஸ்கேம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா வணிக ரீதியாக கமல்ஹாசனோட படங்கள் நிறைய தோற்றுருக்கு. ஆனால் அதில் வந்து பொது ஜனங்களுக்கு வந்து காமன் மேனுக்கு வந்து அந்த படம் பிடிக்காமல் போகுமே ஒழிய, அந்த திரை விமர்சகர்கள், அதில் தொழில்நுட்ப கலைஞர்கள் இவங்கெல்லாம் வந்து தனித்தனியாக அந்த மாதிரி பேட்டிகள் கொடுக்கும்போது, ஆங்கில பத்திரிகைகளில் விமர்சனங்கள் எழுதும் போதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது எதிர்காலத்தில் அந்த படம் நல்லா கொண்டாடப்படக்கூடும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இந்த படத்தை கண்டிப்பாக யாரும் நல்லா எழுதுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இன்னும் 10 வருஷம் கழிச்செல்லாம் இது கொண்டாடப்படுறதா, ஐயோ ஓவராக கமல்ஹாசனுக்கு முட்டு கொடுத்த மாதிரி ஆகிப்படும். சான்ஸே கிடையாது. இது ஓடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது.
என்ன ஆச்சுன்னு தெரியல. இது உண்மையாகவே வந்து அதுவும் இல்லை, இவ்வளோ சீரியஸாக பட ப்ரொமோஷன் சொல்லிட்டு கர்நாடகா, கேரளா, ஆந்திரான்னு சுற்றினார், துபாய், மலேசியான்னு போயிட்டு இருந்தார். இவ்வளோ சீரியஸாக வந்து ஒரு ஸ்கேம் பண்ண முடியுமா பிளான் பண்ணி திட்டமிட்டு? இல்லை உண்மையிலே வந்து கமல் பாடியிருக்க மாதிரி எழுவதென்றால் மலை போல் எழுவேன் நண்பர்கள் நலன் காண, விழுவதை போல் கொஞ்சம் விழுவேன் எனது எதிரிகள் சுகம் காண, உள்ளத்தில் காயங்கள் உண்டு அதை நான் மறைக்கிறேன், ஊருக்கு ஆனந்தம் கொடுக்க வெளியே சிரிக்கிறேன், கலக்கப் போவது யாரு, நிலைக்கப் போவது யாரு, வருந்தி உழைத்தவன் யாரு, வயசை தொலைத்தவன் யாரு, எனக்குத்தானே கொடுக்க வேண்டும் டாக்டர் பட்டம் ராஜா வசூல் ராசா. அந்த மாதிரி ஒரு வேளை எதிரிகள் சுகம் காண விழுந்தாரோ அப்படியும் ஒரு வேளை எனக்கு யோசிக்க வைக்குது. என்னடா உன்னதமான உலகத்தரம் வாய்ந்த படங்கள் கொடுத்தோம், பேசுகிறதே புரியலன்னாங்க, படம் வந்த காலத்தில் அதை ஓட்டாமல் விட்டாங்க, வணிக தோல்வியில் கொடுத்தாங்க, நடுத்தருவில் நின்னோம், இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி படங்கள் தாண்டா கொடுக்கணும், காக்கா பிரியாணி தின்னா உன்னிகிருஷ்ணன் குரலாக வருங்கிற மாதிரி உங்களை எல்லாம் ஆள்றதுக்கு எடப்பாடி ஸ்டாலின் தாண்டா சரி, என்ன மாதிரி ஆளுங்கள்லாம் எங்கடா வர முடியும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி படம் தாண்டா கொடுக்கணுங்கிற மாதிரி ஒருவேளை பிளான் பண்ணி சின்சியராக தன்னையும் ஏமாற்றிக்கிற மாதிரி மக்களை ஏமாத்தினாரோ அப்படின்னும் எனக்கு நினைக்க தோணுது. அப்படி இருந்திருக்கிற பட்சத்தில் ரொம்ப சந்தோஷம்தான். 2026 ஜனவரி பிப்ரவரியில் மக்களுக்கு தெரிய வரும். இந்தியன் 2வாக இருக்கட்டும், தக் லைஃபாக இருக்கட்டும், இந்த ரெண்டு படத்தோட தோல்வி வந்து திட்டமிட்டு மக்களையும் தன்னையும் ஏமாற்றியதாக திட்டமிட்டு செய்ததா, இல்லை உண்மையாகவே வயசாகி போய் மூளை மழுங்கி போய் இந்த மாதிரி ஆனதாங்கிறது ஜனவரியில் தெரிஞ்சிடும். பார்ப்போம். நானும் நல்லதை தான் எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன். ஆனால் அரசியலில் என்னோட அவர் ஒரு வியூகம் வச்சிருக்கிறதா நான் ஒரு யூகம் வச்சிட்ருக்கேன் இல்லையா, அது தோக்காது அப்படிங்கிறதுல எனக்கு இம்மி அளவும் சந்தேகம் இல்லை. பார்ப்போம்.